சாக்லேட் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி MouMee Kitchen பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் காம்பவுண்ட் வாங்கியிருக்கேன். மில்க் சாக்லேட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மார்டு கம்பெனியில் ஒயிட் காம்பவுண்டுங்கிற அந்த காம்பவுண்ட் வாங்கிக்கோங்க. இப்போ இதை எப்படி டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணலாங்கிறத காமிக்கிறேன். இந்த பாத்திரத்தில் முக்கால் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதுதான் வந்து அந்த ஒயிட் காம்பவுண்டுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் அது. இப்போ கீழே உள்ள பாத்திரத்தோட அந்த எந்த விதமான கேப்புமே இல்லாத மாதிரி ஒரு பாத்திரத்தை வந்து கரெக்டாக மேலே வைக்கணும். இப்போ நம்ம எடுத்திருக்க ஒயிட் காம்பவுண்டை வந்து நான் நல்லா எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி போடுங்க. இன்னும் உங்களால் முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் குட்டியாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இதை செய்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுட்டேன். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கட் பண்ண ஈஸியாக வரும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நான் வந்து முந்திரியையும் வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கேன். கலர் மாறாமல் வறுத்து வச்சுக்கோங்க. இது வந்து தனியாக இருக்கட்டும். இப்போ இதுதான் வந்து நான் டபுள் பாயிலிங் மெத்தடுக்கு எந்த மாதிரி வச்சுருக்கேன்னு பாருங்கள். கீழே உள்ள பாத்திரம் மேலே உள்ள பாத்திரம் ரெண்டுக்குமே வந்து கேப்பே இல்லாமல் ஆவி வெளியில் போகாத மாதிரி நான் வச்சுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கிளறி விட்டீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க சாக்லேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் மெல்ட் ஆன உடனே நீங்கள் அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நான் வந்து அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டேன். இப்போ கீழே இருக்க அந்த தண்ணியோட சூடுலேயே தான் வந்து இந்த சாக்லேட் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறி விட விட கீழே இருக்கிற அந்த பாத்திரத்தோட சூட்டில் உங்களுக்கு அந்த ஒயிட் காம்பவுண்ட் வந்து நல்லா இலகிடும். அதோட பதம் பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி வரணும் உங்களுக்கு. இந்த மாதிரி சாக்லேட் எடுத்து விட்டால் அந்த மாதிரி உங்களுக்கு போர் ஆகணும். இப்போ நான் வந்து சாக்லேட் செய்ய போகிறேன். ஒரு சாக்லேட் மோல்டு எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த ஒயிட் காம்பவுண்டை வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து எல்லா அச்சும் வந்து நீங்கள் நிரப்பிக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு அச்சாக வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக இந்த ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு நான் எடுத்தேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கிறது எல்லாமே வந்து நம்மளோட விருப்பம்தான். இது இந்த சாக்லேட்டோட என்ன சேர்க்கணுங்கிறது. இப்போ ஒரு டூத்பிக் வச்சு அதுக்கு வந்து அந்த ஷேப்புக்கே நான் அதை வந்து இழுத்து விட்டுருக்கேன். ஏன்னா ஒரு மாதிரி ஒரே இடத்துல விழுந்திருக்கு சாக்லேட்டு. டூத்பிக் வச்சு நீங்கள் இதுக்கு ஷேப் கொடுத்துருங்க. இந்த மாதிரி அந்த சாக்லேட்டை வந்து அந்த அச்சு மேலே வர்ற மாதிரி இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த சாக்லேட்டோட ஷேப் வந்து கிடச்சிட்டே வருதுங்களா. இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணிடுங்க. கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா பீனட் பட்டர் வாங்கி சேர்த்துருக்கேங்க. இது வந்து அஜ்ஃபன் கடையில் கிடச்சது.
ரொம்பவே நல்லா இருந்தது இந்த பீனட் பட்டர். இப்போ அதை வந்து நான் கொஞ்சம் எடுத்து இந்த சாக்லேட்குள்ளே வைக்கிறேன். கொஞ்சம் வந்து ஃபில்லிங்ஸ் எல்லாம் நம்மளோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ அளவு வந்து இந்த சாக்லேட்டுக்கு மேலே வச்சுக்கிட்டே போகிறேங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டு கையில் தான் நான் எடுத்து அது மேலே ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா சாக்லேட்ஸ்குள்ளேயும் இந்த பீனட் பட்டரை வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டூத்பிக் வச்சு கொஞ்சம் நல்லா செட் பண்ணிக்கிட்டேன் நான். நல்லா சென்டரில் வர்ற மாதிரி இதை செட் பண்ணிடுங்க. எல்லா சாக்லேட்டுக்கும் அதே மாதிரி பண்ணிடுங்க, ஒரே மாதிரி பண்ணிவிட்டு இப்போ அடுத்து வந்து நான் கொஞ்சம் நட்ஸு வந்து சேர்க்கலான்னு நினைக்கிறேன். முந்திரி பருப்பை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா குட்டியாக வந்து சாப் பண்ணிக்கோங்க. ஆனால் சாக்லேட்டுக்கு போடுறதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து அந்த நட்ஸ் எல்லாம் வறுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு 4 5ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு சாக்லேட்டுக்குள்ளேயும் நான் வந்து முந்திரி பருப்பை வந்து ஃபில் பண்ணிகிட்டே வரேன். பாருங்கள், எல்லா சாக்லேட்குள்ளேயும் நான் முந்திரி பருப்பு வைக்கிறேன். வச்சு முடித்ததுக்கப்புறம் நான் அடுத்து என்ன சேர்க்கலாம், இன்னும் கொஞ்சம் என்ன சேர்க்கலான்னு யோசிக்கிறப்ப அடுத்து வந்து பேரிச்சம்பழம் சேர்க்க போகிறேன் நான். பேரிச்சம்பழம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு 1லேருந்து 2 வரைக்கும் வச்சுக்கலாம் நம்ம. நான் ஒவ்வொரு பீஸ் தான் வைக்கிறேன். 2 பீஸ் வரைக்கும் நம்ம வைக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சாக்லேட்டுக்கும் இதை வந்து செட் பண்ணிகிட்டே போங்க. பண்ணியாச்சா? இப்போ எல்லா சாக்லேட்டோட அச்சுலையும் நான் வந்து பேரிச்சம்பழத்தையும் வந்து ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட நீங்கள் ஃபில் பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் சாக்லேட்டை வந்து அந்த இன்னும் நான் தனியாக எடுக்கலை. அந்த கீழே இருக்க சூட்டு மேலேயே தான் வந்து அந்த பாத்திரம் இருக்குது. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது கெட்டிப்படாமல் அந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிலேயே அந்த சாக்லேட் வந்து மெயின்டைன் ஆகும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்து ஊற்றின அதே அளவு இதை வந்து மூட போகிறேன் நான். அதே மாதிரி ஒரு 3/4 ஸ்பூன் அளவு எடுத்து எல்லா சாக்லேட் ட்ரே மேலேயும் நான் ஊற்றிட்டே வரேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக வந்து நம்ம அதே மாதிரி தான் ஒரு டூத் பிக் வச்சு இதை வந்து கரெக்ட் பண்ணிடலாம். நான் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். இப்போ அந்த டூத் பிக் வச்சு நான் மறுபடியும் வந்து அதுக்கு ஷேப் கொடுக்குறேன். கரெக்டாக அந்த சாக்லேட் அச்சோட ஷேப் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த சாக்லேட்டை வந்து நல்லா செட் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி மெதுவாக இந்த டூத்பிக் வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா இந்த ட்ரேயை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கால் மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ இதை நம்ம வந்து அந்த அச்சிலிருந்து வெளியே எடுக்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு அழகாக அந்த சாக்லேட் வந்து கிடச்சி வந்திருக்கும். நம்ம சாக்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, நட்ஸு, பேரிச்சம்பழம் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் எல்லா சாக்லேட்டையும் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த white chocolate வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு மில்க் சாக்லேட் டேஸ்ட்டில் நட்ஸு, பேரிச்சம்பழம்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒயிட் காம்பவுண்ட் உருக்கி வச்சது வந்து மிச்சமாக இருந்தது. இப்போ அதை வந்து என்ன பண்ணலான்னு பார்க்குறப்ப நம்ம பாருங்கள், பேரிச்சம்பழம் ஏதாவது வச்சு அதையும் கோட் பண்ணி நம்ம வந்து சாக்லேட் செட் பண்ணி எப்படி பண்ணலாங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன் நான். பேரிச்சம்பழத்தையும் நான் வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்க சீடை வந்து எடுத்துருங்க. சீடை எடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லா பேரிச்சம்பழத்தையும் வந்து சென்டரில் கட் பண்ணிவிட்டு அதோட சீடை வந்து வெளியே எடுத்துருங்க. எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழம். இதுக்கு ஊடால பார்த்திங்கன்னா நம்ம நல்லா க்ரன்ச்சியாக வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதை வந்து உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். முந்திரி பருப்பை வச்சு இந்த பேரிச்சம்பழத்தை க்ளோஸ் பண்ணியாச்சு. இது மாதிரி எல்லா பேரிச்சம்பழத்தையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ எல்லா பேரிச்சம்பழத்துக்குள்ளேயும் நான் இது மாதிரி வச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஒயிட் காம்பவுண்ட் வந்து இன்னும் நான் வந்து கீழே இருக்க பாத்திரத்தோட சூட்டுலேயே தான் இந்த ஒயிட் காம்பவுண்ட் சாக்லேட்டை வச்சுருக்கேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதே மாதிரி அந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிலேயே தான் இருக்குது உங்களுக்கு. இப்போ அந்த பேரிச்சம்பழத்தை அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பட்டர் சீட்டு வச்சுட்டு அது மேலே இதை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து வைக்கலாம். இப்போ நான் பேரிச்சம்பழத்தை வந்து சாக்லேட்டில் கோட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இது வந்து ஒரு ட்ரே, அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கனால இதுவும் ஒயிட் சாக்லேட்டாக இருக்கனால உங்களுக்கு கலர் வந்து சரியாக தெரியலை. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கருப்பு கலர் இதுலேயும் செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி கோட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இதையும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக சாக்லேட் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இது வந்து அந்த பேரிச்சம்பழத்தை நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டு. இப்போ நம்மளோட ஒயிட் காம்பவுண்ட் வச்சு நம்ம செஞ்ச சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து ரெடி.